என் சாமி தந்தானே அழகாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எனக்கு எல்லாத்தையும் என் சாமி எனக்கு கொடுத்தாருன்றதை இந்த படம் மூலியமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கும்பிடுற முருகருக்கும் என்னை வழிநடத்துகிற என் குலதெய்வத்துக்கும் என்னை உணர வச்சதுக்கு இந்த படம் தான். அதுக்காக Dhanush சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Allrounder Dhanush, actor Dhanush, awesome Dhanush, Idli Kadai Dhanush.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. மியூசிக்கா ஜிபி சார் வந்து Dhanush சாரோட இணைஞ்சு Dhanush சார் கேட்டார் போல் இந்த படத்துக்கு வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு சொன்னோம். அதுவுமே முழுக்க முழுக்க Dhanush சாரோட எஃபெக்ட்னு நினைக்கிறேன்.
Dhanush சாரோட ஆக்டிங் எப்படி இருந்தது?
அது நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை. Dhanush சார் எப்பவுமே வேற பிளட்டு ஒரு பக்கம், அவர் சின்ன வயசுல இருந்து நிறைய ஸ்ட்ரகிள் பார்த்து தன்னை தானே செதுக்கிக்கிட்ட ஒரு மனிதர் தான் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் லைஃப், அவர் முழு ஸ்டோரி நான் அவர் சொல்லவே இல்லை. அவர் லைஃப்பில் நடந்த ஒரு பார்ட் எடுத்து அது கதையாக பண்ணியிருக்காரு. அதை ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு. அது அழகாக ஒரு அதுதான் ஒருத்தன் கோடு போட்டால் அதை ரோடு போடுவேன் அப்படின்ற மாதிரி தான் அந்த கோட்டை வந்து அவர் அழகாக ரோடு போட்டு நம்மளை வந்து அதில் வந்து ட்ராவல் பண்ண வச்சுருக்காரு.
ட்ரெய்லர் பார்க்கும்போது கதையே ஃபுல்லா சொன்ன மாதிரி இருந்துச்சு, என்ன பிரச்சனை நடக்குது, எப்படி கொண்டு போறாங்கன்னு.
ஆஹா, இல்லை இல்லை இல்லை, எனக்கு அப்படி ஃபீல் ஆகலை.
மூவில அப்படி
ட்ரைலருக்கும் நம்ம ட்ரைலரில் ஒன்று இது கொடுத்தாலுமே ஆனால் ஃபுல் ஸ்டோரி ட்ரைலரில் வந்த மாதிரி எனக்கு தெரியல. கண்டிப்பாக வந்து பார்த்தா தான் நிறைய டிஃப்ரெண்ட் ஆஃப் நம்ம லைஃப்பில் நடந்த விஷயங்கள் ஏதோ ஒன்றாவது கனெக்ட் ஆகும். எனக்கு நிறைய விஷயங்கள் கனெக்ட் ஆச்சு. நான் ஒரு தெய்வ வழிபாடில் இருக்க பொண்ணுன்றதுனால எனக்கு குலதெய்வ வழிபாடும், அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மாவோட நான் ரொம்ப கனெக்டடுன்றதுனால அது எனக்கு கனெக்ட் ஆச்சு. பசங்க வந்து ஒருத்தன் நம்மளை அடிச்சுட்டு அவனை அடிக்கணும்டா, அவனை எப்படியாவது செஞ்சிடணும்டா அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அந்த விஷயத்தையும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்றத அவர் ஃபேன்ஸ்க்கு சொல்கிறேன். பர்டிகுலராக இப்போ இருக்க ஜென்ரேஷன் அவங்க ஃபேன்ஸ்க்கு வந்து அழகாக அதை கொண்டு போயிருக்காரு Dhanush சார். அஸ் எ டேரக்டராக அவர் ஒர்க்கை ரொம்ப அழகாக அவர் ஃபேன்ஸுக்கு கொண்டு போயிருக்காரு, எனக்கும் கொண்டு வந்திருக்காரு. ரொம்ப thank you Dhanush sir.
எமோஷனலா எப்படி கனெக்ட் ஆகுது மேம்? ரொம்ப எமோஷனலா இருக்கு.
எனக்கு ரொம்ப கனெக்டாக இருக்குமா. நிறைய இடத்துல நான் அழுதேன். எங்கள் அப்பாவோட, எங்கள் அம்மாவோட, எங்கள் அம்மா என் கூட இல்லையோ அப்படின்னும் போது ஏதோ வகையில் நான் தப்பு, எனக்கு ஒரு விஷயம் கெடுதல் நடக்கும்போது எனக்கு அதுலேருந்து நான் இவ்வளோ தூரம் நான் வந்து இன்டர்வியூ கொடுக்குறேன். என்னுடைய லைஃப்லேயுமே பேக் ஸ்டோரி நிறைய இருக்குது, இருள் அடைஞ்ச விஷயங்கள் நிறைய இருக்குது. அதுலேருந்து நான் எப்படி மீண்டு வந்தேன்றத ஒரு செகண்ட் வந்து என் கண்ணு முன்னாடி வந்து போச்சு. ஏன்னா எங்கள் அப்பா அம்மா வந்து என்னுடைய அம்மா தெய்வமாக இருந்து என்னை நிறைய விஷயத்தில் வழி நடத்தியிருக்காங்களோ அப்படின்றத, தெய்வங்கள் நம்மளுக்கு துணை நிற்குதுன்றதை அழகாக காமிச்சிருக்காரு.
ஸ்டோரி வைஸ் கொஞ்சம் லேக் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
எனக்கு அப்படி தெரியல, அது யார் கொண்டு வந்தாங்கன்னு தெரியல.
எமோஷனலா கன்வே.
லேக் எப்படி வரும் ஒரு ஃபேமிலியை பற்றி? நம்ம வீட்டில் ஒருத்தர் நம்ம இப்போ பேசுகிறதே அப்படின்னா லேக் தான். இப்போ ஒரு விஷயத்த நம்ம கன்வே பண்ணுறதை வந்து லேகாக தான் உங்களுக்கு ஃபீல் ஆகணும். லேக் ஆனால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
லேக் ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் உங்களே கேட்குறேன், லேக் ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பொதுவாக என்ன பண்ணுவீங்க?
இல்ல, ஸ்டோரியா கொஞ்சம் கன்வே ஆகிறதுக்கு.
ஸ்லோவாக இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஃபோன் பார்ப்பீங்களா? கொஞ்சம் லேக் ஆச்சுன்னா ஃபோன் பார்ப்போம். போர் அடிக்குதுன்னா சரி ஜென்ஸாக இருந்தால் போய் தம் அடிச்சுட்டு வந்துடலான்னு போவாங்க. இல்லையா சரி ஒரு ஃபோன் பேசிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி எழுந்து போவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை யாரும் ஒருத்தருமே எழுந்து போகல. அப்போ எப்படி லேகு? அந்த லேகுமே உட்காந்து பார்க்கக்கூடிய விஷயமா தான் இருந்திருக்கு. அதை அழகாக Dhanush சார் கொண்டு போயிருக்காருன்னு நினைக்கிறேன்.
மேம், கான்செப்ட் வைஸ் எது பேஸ் பண்ணி மேம் இந்த மூவி இருக்கு?
அடிக்கடி தீர்வு கிடையாது, அகிம்சை தான் தீர்வுன்றதையும், ஃபேமிலி அப்பா அம்மா தூரத்தில் வேலை பார்க்க ஒரு லைன் சொல்லணும்னா அடிக்கடி இல்லை அகிம்சை தான் தீர்வுன்றதை அழகாக கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு என்ன விளக்கன்றதை நீங்கள் படம் பார்த்தா தெரிஞ்சிடும்.
ஜிவியோட சாங்ஸ் எல்லாம் எப்படி மேம்?
நல்லா இருக்கு. என் சாமி தந்தானே அழகாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எனக்கு எல்லாத்தையும் என் சாமி எனக்கு கொடுத்தாருன்றதை இந்த படம் மூலியமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கும்பிடுற முருகருக்கும் என்னை வழிநடத்துகிற என் குலதெய்வத்துக்கும் என்னை உணர வச்சதுக்கு இந்த படம் தான். அதுக்காக Dhanush சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பால்பாண்டி வேற வேற மாதிரி படம், அது டோட்டல் டிஃப்ரெண்ட், இது டோட்டல் டிஃப்ரெண்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் இதுவுமே அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நேட்டிவிட்டியான ஒரு படம் ஒன்று எடுத்தார், திருச்சிற்றம்பலம். அதுக்கும் இதுக்குமே எதுக்குமே சம்மந்தம் கிடையாது. இட்லி கடை இட்லி கடை தாங்க. சிவனேசன் தான் கதையோட ஹீரோ, சரிங்களா? அவங்க நம்மளுக்கு கிடைச்ச தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு நல்ல ஒரு நேட்டிவிட்டியான ஒரு ஆர்டிஸ்ட்டு நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்காங்க. அப்படியே தத்ரூபமாக நம்மளுக்கான ஒரு எப்படி சொல்கிறதுனா கிராமத்து பொண்ணாக வந்து வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அவங்க நடை ஆகட்டும், அவங்க காஸ்டியூம் ஆகட்டும், அவங்க ஹேர் ஸ்டைல் ஆகட்டும், அவங்க மேக்கப் ஆகட்டும், எல்லாமே கிராமத்தோட ஒன்றி போயிருக்கு. அதனால் ரொம்ப thanks.
படம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது, நிஜமா நல்லா இருந்துச்சு. Dhanush சார் ஆக்டிங் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் மூவியாக இருக்கும். அப்பா அம்மா சென்டிமெண்ட் எல்லாமே நல்லா கனெக்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி தான் இங்கே வந்துச்சு, நல்லா ஒர்க் அவுட். அந்த லவ் சாங்லாம் சூப்பராக இருந்துச்சு. அவங்க எல்லாமே சூப்பராக நடிச்சிருந்தாங்க. சமுத்திரகனி சாரும் நல்லா நடிச்சிருக்காரு.
அருண் Vijay எப்படி பண்ணியிருக்காரு?
அவரும் சூப்பராக பண்ணியிருக்காரு.
மியூசிக்கெல்லாம் படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும். அதுதான் மூவியை லிஃப்ட் அப் பண்ண மாதிரி இருந்தது. செமையாக இருந்தது பிஜிஎம் மியூசிக்லாம்.
படம் பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு. Dhanush ஆக்டிங்கும் சூப்பராக இருக்குது. அண்டு ஃபேமிலியாக வந்து பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். எல்லா குடும்பத்தோடு வந்து பாருங்கள், நல்லா இருக்குது படம். லேகெல்லாம் எதுவுமே இல்லை. ஃபைட் சீன்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பட் இருக்குது, அது பார்க்கலாம். சின்ன ஷூட்டாக இருந்தாலும் ஷார்ட்டாக இருந்தாலும் நல்லா இருக்குது படம். Dhanush க்காக பார்க்கலாம், ஃபேமிலியாக வந்து பாருங்கள். Dhanush ஐ தாண்டி அருண் Vijay ஆக்டிங்கும் சூப்பராக இருக்குது. பட் ஆனால் அவங்களோட ஆட்டிடியூட் எல்லாமே ஒரு மாதிரி இருக்குது. அது மட்டும் சேஞ்ச் ஆஃப் பண்ணால் லைஃப் நல்லாயிருக்கும்.
ஃபஸ்ட்டு Dhanush அண்ணனுக்காக ஒரு சின்ன சாங் ரெண்டு ரெடி பண்ணியிருக்கேன், அதை பாடிடுறேன். அதுக்கப்புறம் ரிவ்யூ போயிடலாம். Allrounder Dhanush, actor Dhanush, awesome Dhanush, Idli Kadai Dhanush, actor, singer, poet, dancer, director Dhanush, இளைய super star Dhanush, Dhanush, love you, love you Dhanush, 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 Dhanush. Idli Kadai Idli Kadai Dhanush, படம் பார்க்க வந்தேன் பார்க்க வந்தேன் Trisha, உங்களுக்கு எப்பவுமே மவுசு, குறையாது உங்களோட ரவுசு. Dhanush Trisha நம்ம ரெண்டு பேரு காம்பினேஷன் புதுசு, GV combination best, Arun Vijay கெத்தோ கெத்து. இட்லி கடை படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, படம் டைட்டில் வேணால் இட்லி கடைன்னு இருக்கலாம், ஆனால் ஒரு தலப்பாக்கட்டு பிரியாணி மாதிரி படம் பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பர். இப்போ எப்படின்னா, ஒரு நம்ம முன்னோர்கள் வழிபட்ட தெய்வங்களை வழிபடணும் அப்படின்னு சொன்ன ஒரு பெரிய மெசேஜாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நிறைய பேர் ஏர்னிங்காக நிறைய உறவுகளை விட்டுட்டு நம்ம வந்து ஒரு வெளிநாட்டில் போய் இருக்கோம். அவங்க இருக்கும் போது அவங்க கூட நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கோம். அந்த ஒரு விஷயத்தெல்லாம் ரொம்ப ஆழமாக சொல்லியிருக்காங்க. இப்போ இறந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வெளிநாட்டிலேருந்து வரோம், அவ்வளோ நாள் அவங்கள மிஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆழமான விஷயத்தெல்லாம் ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நம்மளோட பரம்பரை தொழிலை வந்து நம்ம தொடர்ந்து நடத்தணும், அதை வந்து விட்டுறக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஆழமாக சொல்லியிருக்காரு. அதுதான் அவங்களோட பரம்பரை தொழில், அந்த இட்லி கடை. அதை வந்து அருண் விஜய் கொளுத்திட்டாருன்ன உடனே நாங்கள் என்ன நினச்சோம், போயிட்டு அருண் விஜயை வெட்டிடுவாருன்னு தான் நினச்சோம். கடைசியில் அருண் விஜய் லாஸ்ட்டாக வேறு ஒன்று பண்ணுவார். அது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா எப்பயுமே வில்லனை வந்து உடனே போய் போட்டு தள்ளுற மாதிரி தானே இருக்கும், இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்காரு பார்த்திபன் சார். ஆனால் அவ்வளோ ஒரு பெரிய நெகட்டிவ் ரோலாக இருக்கும் போது அது வந்து ஒரு ஹீரோக்கு நல்லது பண்ணுற மாதிரி திடீர்னு வந்தார். இதில் என்னென்னா, அவர் வந்து எப்பயுமே பேசுகிறதே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் பார்த்திபன் சார். இதில் ஆக்டிங்குமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. எப்படின்னா ஒரு பாசிட்டிவ் ப்ளஸ் ஒரு நெகட்டிவ் ரோலாக பண்ணியிருக்காரு. அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஜிவியோட மியூசிக் சூப்பர். அந்த என்ஜாமி தந்தானே பாட்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார். ஹீரோ ஹீரோயின் கெமிஸ்ட்ரி ரொம்ப சூப்பர். நித்யா மேனன் கலக்கிட்டாங்க. அவங்களும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க. இன்னொரு ஹீரோயினும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க. சத்யராஜ் சார் வந்து அப்பா ரோலாக பண்ணியிருந்தார். பையனுக்காக பையன் பண்ணுற தப்பெல்லாம் அப்படியே கண்டுக்காமையே இருப்பார். லாஸ்ட்டில் உன்னை ஸ்டார்டிங்லேயே கண்டிச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜும் சொல்லியிருந்தாங்க. ஓவராலாக படம் சூப்பர்.
படம் சூப்பராக இருக்குது. Dhanush வந்து பவர் பாண்டி மாதிரி ஒரு படம் கொடுத்துருக்காரு. பவர் பாண்டி ஒரு ஜேர்னரு, பட் இது ஒரு தனி ஜேர்னரு. லைக் ஃபீல் குட்டான்னு ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். ஃபீல் குட்டாக இருந்துச்சு படம், நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃபில் அந்த என்ன சுகம் பாட்டுக்கு அப்புறம் படம் லைட்டாக லேக் ஆச்சு. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் நல்லா சூப்பராக ஃபன்னாக முடிச்சிருக்காங்க, நல்லா இருந்துச்சு கிளைமேக்ஸ். இப்போ படத்தில் வந்து Dhanush நித்யா மேனன் காம்போ சூப்பராக ஒர்க் ஆச்சு. திருச்சிற்றம்பலம் அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. ரெண்டு பேருக்கும் சரியான பேர், நல்லா ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ அருண் விஜயோட போர்ஷன்ஸ் நல்லா இருந்துச்சு. பட் சில சீன்ஸ் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக வச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த சீன் மட்டும் கொஞ்சம் நல்லா இன்னும் வில்லனிசம் இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்கலாம்னு தோணுச்சு. பட் மற்றபடி ராஜ்கிரண் ஆக்டிங்லாம் சூப்பராக இருந்துச்சு. எல்லாருக்குமே எமோஷன் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. பார்த்திபன் அதான் சென்டிமெண்ட்டாக அந்த கடையை அவர் விட்டு கொடுக்காம போகிறாரு. வெளியூர்லேருந்து திரும்ப வந்து அந்த கடைக்கு திரும்ப வந்து அவர் அப்பா பண்ண அந்த கடையை இவர் எடுத்து நடத்துறாரு, அதுதான் சொல்லியிருக்கேன்.
சூப்பராக இருந்ததுக்கா படம், ஒரே சொல்ல முடியாது. 100% சூப்பராக தான் எடுத்துக்கிறாங்க. அவர் Dhanush எடுக்கிறதோட இது புதுசாக எடுத்துக்கிறார். அம்மா அப்பா பற்றி சூப்பராக இருந்தது படம். மியூசிக் ஜிவி பிரகாஷ் சூப்பராக எடுத்துக்கிறாரு, குறைய சொல்ல முடியாது, பயங்கரமாக இருந்தது. அம்மா அப்பா சென்டிமெண்ட்னா சூப்பராக இருந்தது. அவர் வந்து அம்மா அப்பாவுக்கோசம் பையன் அந்த மாதிரி இறங்கி வரான் அந்த கதைக்கோசம், அந்த மாதிரி நல்லா சென்டிமெண்ட்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.